வணக்கம் வேல்ராயன். தற்பொழுது நாங்கள் டொமினிக்கன் ரிப்பப்ளிக்கில் நின்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் கடந்த ஐந்து நாட்களாக மூச்சு பயிற்சி திறமாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். எங்கள் நேயர்களுக்கும் உங்கள் வித்தையை காட்டி கொடுக்கும் காட்டி கொடுங்க.
வணக்கம் வாசக நேயர்களே, உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கங்கள். எளிமையான மூச்சு பயிற்சி. நாங்கள் இங்கே டொமினிக்கனில் இளம் காலை பொழுதுல அலை அடிச்சு கொண்டிருக்கு, குருவிகள் எல்லாம் பாடிக்கொண்டிருக்குது. உங்களுக்கு சின்ன ஒரு மூச்சு பயிற்சி, நல்ல உற்சாகமாக இருக்கலாம், நல்ல உடலை வலுவாக்கலாம், நல்ல உள்ளத்தையும் வலுவாக்கலாம். உங்களோட சுவாசத்தை வந்து ஆழமாக மூச்சு விட்டு விடுறதால நல்ல எனர்ஜிஸ்டிக்காகவும் இருக்கலாம். அப்படி சுருக்கமாக சொல்கிறேன், வடிவா கவனிங்கோ. இங்கே பாருங்க, வடிவா கையை உயர்த்துறீங்க, கையை வடிவா விரிச்சு வச்சுட்டு இப்படி கொண்டு வரீங்க. இந்த இடத்துல நீங்கள் அமர்த்த வேணும். நல்ல வடிவா மூச்சு எடுத்துக்கொண்டு, நல்ல ஆழமாக மூச்சு எடுத்துக்கொண்டு இப்படி ஒன்பதரை செய்ய வேணும். வடிவா கவனிங்க, மேலே எடுக்கிறீங்க, மூச்சு எடுத்துக்கொண்டு விட வேண்டிக்க இந்த இடத்துல அடி போடுங்க, இந்த கையையும் இப்படி கொண்டு வருவோம். எப்படி செய்யுங்க. ரெண்டாவது பாருங்க, நேராக கையை வைக்கிறீங்க, மேலே கொண்டு போறீங்க, கையை கையை வடியா விரிக்கிறீங்க, நல்லபடியா மூச்சு எடுக்கிறீங்க. இது ரெண்டாவது. மூன்றாவது இங்க பாருங்க, இப்படி கையை வச்சிருக்கிறீங்க, வச்சுட்டு நல்ல வடிவா கையை விரிச்சு வச்சுட்டு மூச்சு எடுத்து நல்லபடியா மூச்சு அடிச்சு விடுறீங்க. நல்லா இந்த நெஞ்சு பகுதிக்கெல்லாம் நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கும். மற்றது நாலாவது கழுத்து பகுதிக்கும் நல்ல உங்களோட மச உடற்பயிற்சியா இருக்கும். பாருங்க, நல்லபடியா மூச்சு எடுத்துக்கொண்டு இப்படி ஒன்பதரம் செய்றீங்க. இதுல இப்படி ஒன்பது தரம், பிறகு இப்படி ஒன்பது தரம், பிறகு இப்படி ஒன்பது தரம், கடைசியா இப்படி ரெண்டு மூச்சையை ஆழமா எடுத்து ஆழமா அடிச்சு விடுறீங்க. நல்லா உடலையும் வலுவாக்கலாம், நல்ல உள்ளத்தையும் நல்ல புத்துணர்ச்சியா வச்சிருக்கலாம். அது மட்டும் இல்ல, சுவாசம் ஆழமா ஒவ்வொரு நாளும் போய் வந்து கொண்டு கேட்க நல்ல எனர்ஜிஸ்டிக்கா இருக்கலாம். செய்து பாருங்கோ. வாழ்க வளமுடன்.
நன்றி வேலா, நாங்கள் மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.